நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பிள்ளையார்நத்தம் கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியம் பிள்ளையார்நத்தம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் அமைக்கப்பட்டிருந்த ஆதார் பதிவு மையம், இ-சேவை மையம் செயல்பாடுகள் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்ட பதிவு பணிகள் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு உரையாற்றினார். அப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறியும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் 10,000 முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளை சார்ந்த 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 துறைகளை சேர்ந்த 46 சேவைகளும் வழங்கப்படும் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் ஆத்தூர் வட்டாட்சியர் முத்துமுருகன், சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் தனுஷ்கோடி, வட்டார வளர்ச்சி அலுவலர் தட்சிணாமூர்த்தி மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக PS Fakruddin.